ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.
உடல் பொருள் ஆவி என அனைத்தையும் கடவுளுக்கு அர்ப்பணிக்க விரும்புகின்றேன். பகவான் ரமணர். அவை எல்லாம் உன்னுடையதா என்ன கடவுளுக்கே அர்ப்பணிக்க? பிள்ளையார் பக்தன் ஒருவன் பிரயாணம் செய்து கொண்டிருந்தான். தினமும் பிள்ளையாருக்கு பூஜை செய்யாமல் எதுவும் சாப்பிட மாட்டான். அன்று பிரயாண வழியில் எங்கும் பிள்ளையார் கோயில் தென்படவில்லை. எனவே தன் கைவசம் இருந்த கொஞ்சம் வெல்லத்தை உருட்டி விநாயகர் வடிவம் செய்து ஓரிடத்தில் வைத்து வழிபட ஆரம்பித்தான். வழிபாட்டின் முடிவில் கணபதிக்கு நெய்வேதிக்க கையில் ஒன்றும் இல்லையே என்று கண்டு அவ்வெள்ளப் பிள்ளையாரின் விரல் ஒன்றை எடுத்து பிட்டு அந்த பிள்ளையாருக்கே நைவேத்தியம் செய்து பூஜையை மகிழ்ச்சியுடன் முடித்தான். இதன் பொருள் என்ன? பிள்ளையாருக்கு பிள்ளையாரே சமர்ப்பிக்கப்பட்டார். அதே போலவே நாம் கடவுளுக்கு சமர்ப்பிக்கும் பூஜை பொருட்கள் ஏன் உடல் பொருள் ஆவி ஆனாலும் கூட அது நம்முடையதல்ல. அவை இறைவனுடையதே. உண்மையில் இவை கடவுளுக்கு வேறான பொருட்கள் அல்ல. அவை எல்லாம் அவரே. ஒருமுறை சாந்தாமாள் நிறைய புடலங்காய்களை வதக்க வேண்டி இருந்தது. பொதுவாக நீர் காயாகையால் அதை வெட்டி நன்றாக பிழிந்து நீரை எடுத்துவிட்டு வதக்குவார்கள். வேகமாக வதங்கிவிடும். ஆனால் பகவான் பிழியாமல் வதக்கச் சொன்னார். நீண்ட நேரம் ஆகும் என்பதால் அடுப்பருகிலேயே அமர்ந்து பெரிய அகப்பையை கொண்டு அவ்வப்போது கிளறிக் கொண்டிருந்தார். அருகிலும் சாந்தாமாளும் உட்கார்ந்திருந்தார். திடீரென்று அகப்பை பகவானின் கையிலிருந்து நழுவியது. பகவான் வெறித்த பார்வையோடு அசைவற்று இருந்தார். அதை பார்த்த மாத்திரத்திலேயே சாந்தாமாளும் அதே போல ஆனாள். அவள் முன் அனைத்தும் மறைந்துவிட்டன. சிறிது நேரம் கழித்து பகவான் அசைந்தார். சாந்தாமாளும் அசைந்தாள். அப்போது பகவான் கரியிலே சப்தம் வரவில்லை பார், சரண்டர் ஆயிடுத்து. இப்போத்தான் அரைச்ச சேர்மானத்தை சேர்க்கணும். நல்லா சரண்டர் ஆனவாதான் ஆத்ம விசாரத்துக்கு தகுதியானவா. இப்படித்தான் ஞானமும் முழுசா சரண்டரான பிறகுதான் வரும் என்றார். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.